சென்னை தேனாம்பேட்டை டி.எம்.எஸ் வண்ணாரப்பேட்டை இடையே மெட்ரோ ரயில் தடத்தில் பயணிகள் சேவை தொடங்க அனுமதி வழங்கும் வகையில் பாதுகாப்பு ஆணையர் இன்று ஆய்வு மேற்கொள்ள உள்ளார். தேனாம்பேட்டை டி.எம்.எஸ் வண்ணாரப்பேட்டை இடையேயான 9.5 கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் வழித்தட பணிகள் நிறைவு பெற்று சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே இந்த வழித்தடத்தில் மெட்ரோ ரயில் பாதுகாப்பு ஆணையர் மனோகரன் தலைமையில் அதிகாரிகள் இன்றும் நாளையும் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். அதன்படி சென்னை வண்ணாரப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து இன்று காலை தன் ஆய்வுப் பணிகளை இக்குழு தொடங்க உள்ளது. அதேபோல் வரும் பிப்ரவரி மாதம் முதல் காலை 6 மணிக்கு பதில் அதிகாலை 4:30 மணிக்கு மெட்ரோ ரயில் பயணிகள் சேவை தொடங்க உள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மெட்ரோ ரயில் சேவையின் நேரம் நீட்டிக்கப்படவுள்ள நிலையில் மெட்ரோ நிலைய கட்டுப்பாட்டாளர்கள் 4 மணி நேரத்துக்கு பணியில் இருக்க மாட்டார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, மெட்ரோ ரயில் சேவை நேரம் நீட்டிப்பு எப்போது முதல் அமல்படுத்தப்பட இருக்கிறது?
சென்னையில் தற்பொழுது தேனாம்பேட்டை டி.எம்.எஸ் முதல் விமான நிலையம் வரையிலும், அதே போன்று சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரையிலுமாக மெட்ரோ ரயில் சேவையானது வழங்கப்பட்டு வருகிறது. மற்றும் உள்ள வழித்தடங்களில் பணிகளானது நடைபெற்று வருகிறது. அந்த பணிகள் நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழலில்தான் இன்றைக்கு மெட்ரோ ரயில் பாதுகாப்பு ஆணையர் மனோகரன் ஆய்வினை மேற்கொள்ளவிருக்கிறார். முன்னதாக வரும் பிப்ரவரி மாதம் முதல் மெட்ரோ ரயில் சேவை நேரம் நீட்டிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியிருந்த நிலையில் தற்பொழுது வரும் 22ஆம் தேதியே மெட்ரோ ரயில் சேவை நேரத்தை நீட்டிப்பதற்கு மெட்ரோ ரயில் நிர்வாகம் முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்பொழுது காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை மெட்ரோ ரயில் சேவையானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சேவை நேரத்தை நீட்டிக்க வேண்டும் என்று நீண்ட காலமாகவே பயணிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் வரும் 22ஆம் தேதி முதல் காலை 4:30 மணிக்கு இந்த சேவை தொடங்கும் என்றும், அதே போன்று இரவு 11 மணிக்கு இந்த சேவையானது நிறைவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஊழியர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களையும் மெட்ரோ ரயில் நிர்வாகம் வழங்கியிருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்னதாக 2 ஷிஃப்ட் முறையில் பணியாளர்கள் பணியாற்றி கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது சேவை நேரம் நீட்டிக்கப்படுவதன் காரணமாக கூடுதல் பணி நேரம் பணியாற்ற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று ஊழியர் பற்றாக்குறை காரணமாக நண்பகல் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை ரயில் நிலைய கட்டுப்பாட்டாளர்கள் பணியில் இருக்க மாட்டார்கள் என்ற ஒரு தகவலும் இதன் மூலமாக வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக ரயில் நிலைய கட்டுப்பாட்டாளர்கள் ரயில் நிலையத்தின் ஒட்டுமொத்த பணிகளையும், அந்த ரயில் நிலையம் திறந்தது முதற்கொண்டு பயணிகளின் வருகை செல்கை, ரயில்களினுடைய வருகை செல்கை, ரயில் நிலையத்தில் நடைபெறும் பிரச்சனைகள் மற்றும் எந்தெந்த மாதிரியான தகவல்கள் பரிமாற்றம் உள்ள அனைத்தையும் அவர்கள்தான் மேற்கொள்கிறார்கள். இந்த ரயில் நிலைய கட்டுப்பாட்டாளர்கள் 4 மணி நேரம் இருக்க மாட்டார்கள் என்ற தகவல் மூலமாக பயணிகளின் பாதுகாப்பு குறித்த அச்சம் எழும்பியுள்ளதுடன் பல்வேறு கேள்விகளையும் இது எழுப்பியுள்ளது.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி தேவா.